Tamil இல் முதல் பக்தி சேனல் சாய் டிவி.
டியர் செல்லக்குட்டீஸ், welcome back to Sai டிவியின் சுட்டீஸ் நேரம். சாய் டிவியில் பக்தி கதைகளில் ராமாயணம் இந்த சுட்டீஸ் நேரத்தில் குழந்தைகளாகிய உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். நீங்களும் ரொம்ப விரும்பி பார்க்குறீங்க, பெரியவர்களும் இதை பார்க்குறாங்க. அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். சரி குட்டீஸ், நீங்கெல்லாம் நம்ம கதை கேட்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் இருக்கே. எஸ், இன்னைக்கு நம்ம குட்டீஸில் யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடுறீங்களோ அவங்க எல்லாருக்கும் நம்முடைய சாய் டிவியின் சார்பாக இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க, சேஃபாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, நிறைய பக்தி விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க, கதைகளை நிறைய கேளுங்க. அப்போ தான் நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். நிறைய புத்தகங்களை வாசிக்கணும், நிறைய புத்தகங்கள் படிக்கணும். அப்பவும் நாம் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி விடாம பக்தி கதைகளையும் கேளுங்க. சரி, நானும் நிறைய முன்னாடி போனதெல்லாம் நான் மிஸ் பண்ணிட்டேனே, பார்க்கலையே, என்ன பண்றது அப்படின்னு கேட்டாக்க, நம்ம சாய் டிவியோட யூடியூப் சேனல் இருக்கு, அதில் பிளேலிஸ்ட் இருக்கு, அதில் பக்தி கதைகள்னு போய் தேடி பார்த்தீங்கன்னாக்க கண்டிப்பாக ராமாயணத்தில் முன்னாடி போன எபிசோட்ஸ்லேருந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகேயா? சரி, இப்போ நேத்திக்கு என்ன நடந்தது? நம்ம ராமாயணத்தில் யுத்த காண்டம் பார்த்து கொண்டிருக்கோம். யுத்த காண்டத்தில் வந்து ராமர் வானர சேனைகளுடன் வந்து சுக்ரீவன் தலைமையிலான பெரிய ஆர்மி, அந்த ஆர்மியோட வந்து ராமரும் லக்ஷ்மணரும் ஃபைட் பண்றாங்க. அவங்க கையில் இருக்கிறது ரொம்ப லெஸ் நம்பர் ஆஃப் வெப்பன்ஸ் தான். வேறஸ் இந்த ஆப்போசிட் சைடில் இருக்காங்க இல்லையா அரக்கர்கள், அதாவது ராவணன் தலைமையிலான பெரிய அரக்கர் படை இருக்கு இல்லையா, அவங்க கிட்ட நிறைய வெப்பன்ஸ் இருக்கு, நிறைய வீரர்கள் இருக்காங்க. இந்த ஃபைட் வார் ஃப்ரண்ட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத சொல்றது தான் இந்த யுத்த காண்டம். இந்த யுத்த காண்டத்துல வந்து நிறைய பேரோட வீரம் எப்படி இருந்தது, அவங்க எவ்வளோ வந்து ஸ்ட்ராங் பர்சனாக இருந்தாங்க, எப்படியெல்லாம் டெசிஷன் எடுத்தாங்க, எப்படியெல்லாம் சண்டை போட்டாங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் ஜெயிக்கிறதுங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அதனால ஜெயிக்கணும்னாக்க போராடித்தான் ஆகணும். அந்த போராடும் பொழுது தோல்விகள் வரும். அந்த தோல்விகளை நாம் ஏற்றுக்கணும். ஏற்றுக்கொண்டு தான் நாம் படிப்படியாக மேலே போக முடியும். எடுத்ததுமே மேலே வந்துட முடியாது. இப்படி நிறைய விஷயங்களை வந்து நம்ம பல கதைகளின் வழியாக தெரிஞ்சுக்கலாம் குட்டீஸ். அதுக்காக கண்டிப்பாக யுத்த காண்டமும் நாம் பார்க்கணும். ராமாயணத்தில் பல காண்டங்கள், பல சாப்டர்ஸ், அத்தியாயங்கள் உண்டு. அதில் ஒன்று முக்கியமானது யுத்த காண்டம். ஓகேயா? சரி, இப்போ இந்த யுத்த காண்டத்துல நம்ம நேத்திக்கு என்ன பார்த்தோம் அப்படின்னாக்க, கும்பகர்ணன் மடிந்ததை பார்த்தோம்.
கும்பகர்ணன் அழிக்கப்பட்டதை பார்த்தோம். கும்பகர்ணன் என்பவன் மிகப்பெரிய ஒரு அரக்கன். நான் உங்ககிட்ட சொன்னேன், 100 வில் தூரம் அகலமும் 600 வில் தூரம் நீளமும் கொண்டவன். அவனுடைய கண்கள் சக்கரம் மாதிரி இருக்கும். அவ்வளோ பெரிய மலை மாதிரியான ஒரு மிகப்பெரிய உருவத்தை கொண்டவன். ஒரு மெகா ஸ்ட்ரக்சர் கும்பகர்ணனுக்கு. எங்கிருந்து பார்த்தாலும் கும்பகர்ணன் நின்று கொண்டிருந்தா தெரியுமா? அப்படிப்பட்ட ஒரு கும்பகர்ணன் வந்து ஒரு மகா அரக்கன். அந்த அரக்கன் நல்ல புத்தி சொல்றான் ராவணனுக்கு. ஆனா ராவணன் அதை ஏத்துக்கல. ராவணன் வந்து கும்பகர்ணனையே திட்டுறான். அதுக்கப்புறம் கும்பகர்ணன் வந்து உனக்காக நான் செய்யறேன், உனக்காக நான் போருக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போருக்கு வரான். ஏன்னா இதுக்கு முன்னாடியே அவன் வந்து இந்த அரக்கர் படையுடன் சேர்ந்து தேவர்களை வெற்றி பெற்றிருக்கான். தேவலோகத்தில் இந்திரனை ஜெயித்தவன், தேவர்களை வெற்றி பெற்றவன். அதனால அவனை நம்பி வந்து ராவணன் அனுப்பி வைக்கிறான். நம்முடைய தம்பி போய் ஜெயிச்சுட்டு வந்துருவான் அப்படின்னு ராவணன் அனுப்பி வைக்கிறான். இப்போ கும்பகர்ணன் படையுடன் கிளம்பி வரான். சரி, படையுடன் வரானா தேர்ல வரானா எதுல வரான் அப்படின்னு கேட்டா அவன் தாண்டி தாண்டியே வந்துடுறானா. அவன் பெரிய ஆளா இருக்கான், வந்துடுறான். அப்படி வந்தவனை வந்து ஒவ்வொருத்தரா ஃபேஸ் பண்றாங்க. ராமர் தான் கடைசியில வந்து பல விதமான பானங்களை அவன் மீது விடுறாரு. ஒரு ஒரு விதமான பானங்களும் ஒரு ஒரு வேலை செய்யுது. முதல்ல அவனுடைய கை வந்து கட்டாகுது. இன்னொரு கையில பனை மரத்தை வந்து பிடுங்கி கொண்டு ராமரை தாக்குவதற்காக வரான். அப்ப இன்னொரு பானத்தை ராமர் விடுறாரு. இந்த கையும் கட்டாயிடுறது. கட்டான உடனே கால்கள், இரண்டு கால்களுக்கும் இரண்டு தனித்தனி பானங்களை விட்டு கால்கள் ரெண்டும் கட்டாயிடுறது. அதற்கு பிறகு மிகப்பெரிய போராட்டத்திற்கு பிறகு அவன் உடம்பு சாயுது. அவனுடைய வாயில வந்து பல பானங்களை விடுறாரு. விடுவதன் மூலமாக, அதாவது வந்து பல ஆயிரக்கணக்கான பானங்களை அவனுடைய வாயில விட்டதுக்கு அப்புறமாகத்தான் அவனுடைய கழுத்து வந்து தனியா கட்டாகுதான். உடல் மட்டும் வந்து தனியா சாயுது. பாதி உடல் வந்து கடல்லையும் பாதி உடல் வந்து நிலத்திலையும் சாயுது. அவனுடைய தலை மட்டும் இலங்கை மாநகரினுடைய அந்த என்ட்ரன்ஸ் வாயில் பகுதியில அந்த தலை மட்டும் போய் தனியா ஜம்முன்னு உட்காந்துக்குது. இப்போ இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே அரக்கர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, கிடு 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 கிடுன்னு உள்ள ஓடி போயிடுவாங்க இல்லையா? அதே மாதிரி இலங்கைக்குள்ள ஓடி போயிடுறாங்க. இதை வானரர்கள் கொண்டாடுறாங்க. மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய வெற்றி, ஸ்ரீராமரது புகழுக்கு வெற்றி, ஸ்ரீராமருக்கு வெற்றி, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு கத்துறாங்க. இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய தேவர்கள், தானவர்கள், கந்தர்வர்கள், யக்ஷர்கள், இப்படி நிறைய பேர் இருக்காங்க. மனிதர்களை தவிர நிறைய பேர் இருக்காங்க. நம்ம கண்களுக்கு தெரிய மாட்டாங்க அவங்கெல்லாம். அவங்க எல்லாம் மேல இருக்காங்க. அவங்க அத்தனை பேரும் வந்து இதை பாராட்டுகிறார்கள். அத்தனை பேரும் பூக்களை இப்படி போடுறாங்களாம் ஸ்ரீராமர் லக்ஷ்மணர் மேல. அதாவது தங்களது வாழ்த்துக்களை தெரிவிக்கிறாங்க ராமர் லக்ஷ்மணருக்கு. அங்கிருந்தே நமஸ்காரம் பண்றாங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய அரக்கனை அழித்ததுங்கிறது மிகப்பெரிய விஷயம். அது பகவானால மட்டும்தான் முடியும், இறைவனால மட்டும்தான் முடியும். ஏன்னா அவனுக்கும் நிறைய சக்தி உண்டு. அவனும் பிரம்மாவிடம் இருந்து வரங்களை பெற்றவன். அதனால தான் அவனை அழிக்கவே முடியல. இந்த அரக்கர்கள் கூட்டமாக சேர்ந்துதான் அத்தனை கஷ்டங்களை கொடுத்துட்டு வந்தாங்க. இந்த அரக்கர்கள் ஒவ்வொருவராக மடிய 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 மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் நம்ம ஊர்ல நடக்குது அப்படிங்கிற மாதிரி, இது உலகத்துக்கே இந்த பிரம்மாண்டத்துக்கே மிகப்பெரிய நல்ல விஷயம் அப்படிங்கிற மாதிரி எல்லோருமாக சேர்ந்து சந்தோஷப்படுறாங்களா, பாராட்டுறாங்களா. சரி, இப்படியே இருக்கு. அங்க என்னாச்சு அப்படின்னு பார்த்தாக்க ராவணனது அரண்மனை. அப்போ ராவணன் வந்து ரொம்ப கவலையில உட்காந்துருக்கான். நம்ம ஒவ்வொரு தளபதிகளாக இழந்துட்டு இருக்கோம். தூம்ராக்ஷன் போயிட்டான், கூடவே வந்து மற்ற மகா பெரிய பெரிய படைத்தளபதிகள் பிரகஸ்தன்ல ஆரம்பிச்சு எல்லோரையும் நாம இழந்துட்டோம். என்னுடைய மகன் அக்ஷயகுமார் இறந்து போயிட்டான். இப்போ வந்து எனக்கு ரொம்ப நம்பிக்கையோட இருந்த என்னை எப்படி காப்பாத்திடுவான் அப்படின்னு நினைச்ச என்னுடைய தம்பியாகிய கும்பகர்ணன் இறந்துட்டான். அவனுடைய தலை மட்டும் வெளியில இருக்கு அப்படிங்கிற செய்தி எனக்கு கேட்கும்போது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. எதனால எனக்கு இப்படி ஒரு துன்பம், இப்படி ஒரு கஷ்டம் எனக்கு ஏற்படுகிறதே? வந்திருக்கிறது யாரு? ஸ்ரீராமராக வந்திருக்கிறது யாரு? ஒருவேளை ஸ்ரீமன் நாராயணனே வந்திருக்கிறாரோ அப்படின்ற எண்ணம் வந்து இப்பொழுது ராவணனுக்கு தோன்றிதான். அதனால ராவணன் ரொம்ப கவலையாகி ரொம்ப யோசனையில உட்கார்ந்துருக்கான். அவன் மட்டுமல்ல, ராவணனது குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே இதே கவலையா இருக்கான். அச்சுச்சோ, என்ன பண்றது, இப்ப கும்பகர்ணன் போயிட்டானே, அடுத்தது என்ன பண்ண போறோம், இப்படியே ஒவ்வொருத்தரையாக நாம இழந்து கொண்டே இருக்கிறோமே அப்படின்னு ராவணனோட குடும்பத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேருமே கவலைப்பட்டாங்களாம் குட்டீஸ். என்ன பண்றது அப்படின்னு ராவணனுக்கு ஒரே யோசனையா இருந்துதான். அப்போ அங்க ஒருத்தன் வந்தானா, அவன் பேர் என்ன தெரியுமா? திரிசரஸ் அப்படிங்கிறது அவனோட பேர். திரிசரஸ்னா என்ன அப்படின்னாக்கா 3 தலைகளை உடையவன் அப்படின்னு அர்த்தம். அவனுக்கு மட்டும் 3 தலை இருக்குமா. அவன் ரொம்ப ஸ்பெஷல் பவர்லாம் அவனுக்கு உண்டா. அவன் அங்க வரான். அவன் வந்துட்டு அவன் சொல்றான், அப்பா நீங்க வந்து ஒரு சாதாரண மனுஷனை போல இப்படி கலங்கி போய் உட்காரலாமாப்பா? நீங்க என்ன சாதாரண மனுஷனா? நீங்க வந்து அந்த பிரம்மலோகத்தையே போகக்கூடியவங்க. பிரம்மலோகங்கிறது ரொம்ப தூரம் இருக்கு. அந்த பிரம்மலோகத்துக்கே போகக்கூடியவர், தேவலோகத்திற்கு போய் தேவர்களை நீங்க அழிக்கக்கூடியவர், தானவர்கள் கந்தர்வர்கள் இப்படி எல்லாருமே உங்களை பார்த்தா பயப்படுவாங்க. சகலவிதமான அத்தனை கிரகங்களையும் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்திருக்கக்கூடியவர். நீங்கள் என்ன சாதாரண மனுஷன் மாதிரி இவ்வளவு கவலைப்படுறீங்க? உங்ககிட்ட பிரம்மா கிட்ட இருந்து கிடைத்த கவசம் இருக்கு, வில்லு இருக்கு, அம்பு இருக்கு, மற்றும் ஸ்பெஷலான தேர் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நீங்க ஏன்பா இவ்வளவு சக்தியோட இருக்கும் பொழுது நீங்க பயப்படலாமாப்பா? உங்கள் மகனாகிய நான் இருக்கும் பொழுது நீங்கள் கவலை கொள்ளலாமா? அதனால உங்க கவலையை விட்டுடுங்க. நீங்கள் இலங்கையிலேயே இருங்கள், நான் சென்று அவர்களை வெற்றி கொண்டு விட்டு வருகிறேன் அப்படின்னு திரிசரஸ் சொல்றான். திரிசரஸ் சொன்ன உடனே திரிசரசுடன் மற்றவர்களும் கிளம்புறாங்களாம். அவர்களும் ராவணனது புத்திரர்கள். யார் அவங்கனாக்க தேவாந்தகன், நராந்தகன், அதிகாயன், திரிசரஸ், இந்த 4 பேரும் கிளம்புறாங்க. இவர்கள் 4 பேரையும் இப்படி பார்க்கறான் ராவணன். பார்த்த உடனே அவனுக்கு தோணுது, ஓகே இவங்க எல்லாருமே சக்திசாலிகள் தான், இவங்க எல்லோருமே பிரம்மாவிடமிருந்து வரம் பெற்றவர்கள், அது மட்டும் இல்லை இவர்கள் எல்லோருமே அஸ்திர சஸ்திர வித்தையில் சிறந்தவர்கள் அப்படிங்கிறதும் பல விதமான அஸ்திரங்களையும் ஏவக்கூடியவர்கள், நல்லா நின்று ஃபைட் பண்ணக்கூடியவங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து டக்குன்னு ராவணனுக்கு ஃப்ளாஷ் ஆகுதான். அவங்கள பார்த்தோன்னே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் 3 பசங்களும் அவனோட பசங்க இல்லையா, அதனால அவனுக்கு தனியாக அனுப்புறதுக்கு கஷ்டமா இருந்ததா. அதுக்காக என்ன பண்ணா, மகா பார்ஸ்வன் மகோதரன் அப்படின்னு 2 பேர், இவங்க 2 பேருமே ராவணனுடைய பிரதர்ஸ். அவங்க 2 பேரையும் கூப்பிடுறான். கூப்பிட்டு, என்னுடைய பசங்களை நான் அனுப்ப போறேன், அவங்களோட பாடி கார்டா துணையா நீங்களும் போங்க போர்க்களத்துக்கு அப்படின்னு சொல்லி ராவணன் மொத்தமா அனுப்பி வைக்கிறானா. 4 + 2 6 பேரும் சேர்ந்து போறாங்க. இவங்க அத்தனை பேரையும் அதிகாயனோட திரிசரசோட சேர்த்து இந்த மகாபார்ஷன் மகோதரனும் சேர்ந்து போறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக போறாங்க. இந்த மகோதரன்கிறவன் வந்து யானையின் மீது போறான். மற்றவர்கள் வந்து ஒருத்தர் குதிரையில போறாங்க, ஒருத்தர் தேர்ல போறாங்க. இப்படியாக போர்க்களத்துக்குள்ள நுழையிறாங்க. மிகப்பெரிய படையாக உள்ள போறாங்க. அங்க வந்து ஆல்ரெடி ஃபைட் போய்கிட்டு இருக்கு அரக்கர்களுக்கும் வானரர்களுக்கும். இவங்க போன உடனே அந்த வானரர்களை ஃபேஸ் பண்றாங்க. வானரர்களுக்கும் இவங்களுக்கும் பயங்கர சண்டை நடக்குது. நடக்கும்போது இந்த நராந்தகன் அப்படிங்கிறவன் இருக்கான் இல்லையா, அவன் என்ன பண்றான்னாக்க முதல்ல இந்த வானரர்கள் ஒவ்வொருவரையா அப்படியே பேட்ச் பேட்சா கொல்றானோ. 700 வானரர்களை அப்படியே அடிச்சு துவம்சம் பண்றான். இப்படி நிறைய வானரர்களை ஒரு லாக் மாதிரி போட்டு அவர்களை வந்து விடாம அவர்களுக்கு பயங்கரமா அவங்கள வந்து கஷ்டப்படுத்துறானோ. அப்போ அந்த வானரர்களால அந்த போர்க்களத்தை விட்டு ஓடவும் முடியல, நின்று போர் செய்யவும் முடியல. அப்படி ஒரு நிலைமை. ஏன்னா அவங்க கையில ஒன்றும் வெப்பன்ஸ் கிடையாது இல்லையா, அவங்க வெறும் பாறை மரம் இதை வச்சுதானே அவங்க போர் புரிஞ்சுட்டு இருக்காங்க. அப்போது இந்த வானரர்கள்லாம் போய் சுக்ரீவன் கிட்ட சொல்றாங்க, எங்களால அவனை சமாளிக்க முடியல, நராந்தகன் வந்து ரொம்ப வந்து வானரர்களை வந்து சுத்தி சுத்தி அடிக்கிறான், ரொம்ப கஷ்டமா இருக்கு, எங்களால அவனை சமாளிக்க முடியலன்னு சொன்ன உடனே இவர் சுக்ரீவன் என்ன பண்றார், அங்கதனை அனுப்பி வைக்கிறாராம். அங்கதன் இப்ப முதல்ல போறான். அங்கதனுக்கும் இந்த நராந்தகனுக்கும் மிகப்பெரிய ஒரு ஃபைட். அந்த ஃபைட் வந்து பெரிய அளவுல நடக்குது. அப்பொழுது அங்கதன் சொல்றான், சாதாரண வீரர்களோட ஏன் சண்டை போடுற, எங்கிட்ட வா, நான் இருக்கேன், ஏன் நான் சக்திசாலியாக இருக்கேன், எங்கிட்ட வந்து சண்டை போடு அப்படிங்கிறான். இப்போ அங்கதனுக்கும் நராந்தகனுக்கும் மிகப்பெரிய ஃபைட்டு. இவன் ஒன்றை தூக்கி போட, அவன் அதை முறிச்சு போட, இவன் மரத்தை தூக்கி போட, அதை உடனே சுக்கு நூறாக்க, இப்படி ஒரு பெரிய சண்டை நடக்குது. இறுதியில வந்து அவனிடம் இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டு அவனை தாக்கக்கூடியவனாக அங்கதன் மாறி போயிடுறான். இப்போ அங்கதன் மாறி போய் அந்த நராந்தகனை மிக வேகமாக தன்னுடைய கையின் மூலமாக முஷ்டியின் மூலமாக வேகமா அப்படி தாக்குறான். முதல்ல அவங்க அழிக்கக்கூடியது தேர், தேரோட்டி, யானை, குதிரை, இதை தான். அதற்கு பிறகு இந்த நராந்தகனையும் அழிச்சிடுறார் அங்கதன். இப்போ அங்கதனால நராந்தகன் கொல்லப்பட்டு விட்டான். அங்கதன் வந்து நராந்தகனை கொன்னுட்டான் அப்படின்னு உடனே மற்றவங்க எல்லாம் சும்மா இருப்பாங்களா? அவங்க எல்லோரும் சுத்தி வந்துட்டாங்க. இப்ப நான் ஒன்னும் விடமாட்டேன் பாரு அப்படிங்கிற மாதிரி இந்த திரிசரஸ், மகோதரன், மற்றவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க எல்லோருமாக சேர்ந்து வந்துட்டாங்க. வந்து இப்ப அங்கதனை ரவுண்டு கட்டிட்டாங்க. ஒருத்தன் யானை மேல இருக்கான், ஒருத்தன் குதிரை மேல இருக்கான், ஒருத்தன் தேர்ல இருக்கான். இந்த தேவாந்தகன் இவன் எல்லாருமா சேர்ந்து ரவுண்டு கட்டி நிக்கிறாங்க. இப்போ அங்கதனோட போர் புரியுறாங்க. அங்கதன் ஒருத்தன்ட்ட வந்து பாறையை தூக்கி அடிக்கிறான், ஒருத்தன் அதுக்குள்ள வந்து கதையால போட்டு அங்கதனை டார்ச்சர் பண்றான். இப்படி ஒவ்வொருத்தரோடையும் ஃபைட் பண்ணிட்டே இருக்கான் அங்கதன் 3 பேரையும். அப்பொழுது இதை பார்த்து விடுகிறார் ஆஞ்சநேயர். ஆகையினால என்ன பண்றாராம், நீலனை அழைத்து கொண்டு வராராம். நீலா வா, நம்ம போலாம், அங்க பாரு அங்கதன் பாவம் தனியா மாட்டின்னு இருக்கான், அவனை 3 பேர் சுத்தின்னு இருக்காங்க, நம்ம போவோம் வா அப்படின்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயர் வந்து இப்பொழுது நீலனை அழைத்து கொண்டு போறார். இப்போ நீலன் வந்து ஒவ்வொருத்தரோடையும் ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறானாம். நீலன் ஒருத்தரோடையும் ஃபைட் பண்றான், ஆஞ்சநேயரும் ஃபைட் பண்றாரு, அங்கதனும் ஃபைட் பண்றாங்க. 3 பேருக்கு 3 பேர் சரியாயிட்டாங்களா? தேவாந்தகன், மற்றும் இந்த திரிசரஸ் மகோதரன் 3 பேருமாக சண்டை நடக்குது. இதுல திரிசரஸ் வந்து ஆஞ்சநேயரை ஃபேஸ் பண்றாங்க. ரெண்டு பேருக்கும் சரிக்கு சரி ஃபைட் நடக்குது. ஆஞ்சநேயர் என்ன பண்றாரு, அவங்ககிட்ட இருக்கக்கூடிய கதையே வாங்கி அவன் அடிக்கிறாரு. அவன் உடனே ஆஞ்சநேயரை முஷ்டியால குத்துறான். உடனே ஆஞ்சநேயருக்கு கோபம் வருது. நகத்தை கொண்டு அவனை கீறி வச்சுடுறார். அவனோட குதிரையை அழிக்கிறார், அவனுடைய ஆட்களை அழிக்கிறாரு. அதற்கு பிறகு அவனிடம் இருக்கக்கூடிய ஆயுதத்தை கொண்டே அவனுடைய 3 தலைகளையும் கட் பண்ணிடுறாராம். திரிசரஸை கொல்வது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் வந்து திரிசரஸை கொன்று விடுகிறார். அடுத்தது தேவாந்தகன். இந்த தேவாந்தகனை வந்து நீலன் தான் ஃபேஸ் பண்றான். நீலனுக்கும் தேவாந்தகனுக்கும் மிகப்பெரிய போர் நடக்கிறது. அந்த போரினுடைய முடிவில் வந்து அந்த நீலனால வந்து தேவாந்தகன் கொல்லப்படுகிறான். மகோதரன் வந்து அங்கதனாலேயே மீண்டும் கொல்லப்படுகிறான். இப்படி ஒவ்வொருத்தரும் அடுத்தடுத்தடுத்து அந்த ஃபைட்டில் வந்து இறந்து கொண்டே வராங்க. மகா பார்ஸ்வன் அப்படிங்கிறவனும் தம்பின்னு சொன்னேன் இல்லையா, மகா பார்ஸ்வன் மகோதரன் ரெண்டு பேரையும் அனுப்பி வச்சான்னு சொன்னேன் இல்லையா. அந்த மகா பார்ஸ்வன் வந்து ருஷபன் அப்படிங்கிற ஒரு இன்னொரு வானர வீரர். அவரும் வந்து ஒரு தளபதிகள்ல ஒருத்தர், ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ருஷபன் அப்படிங்கிற வானரம். அவர் தான் வந்து இந்த மகாபார்ஷ்வனை எதிரெதிரே ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. அப்படி சண்டை போடும் பொழுது பயங்கர தாக்குதல் ரெண்டு பேருக்கும் நடக்கிறது. அவனும் ருஷபனை தாக்குறான், ருஷபனும் வந்து இந்த மகாபார்ஷ்வனை தாக்குறான். இந்த சண்டையினுடைய உச்சத்தில போகும்பொழுது என்ன ஆயிடுறதுனாக்கா இந்த ருஷபன் வந்து இந்த மகாபார்ஷ்வனை கொன்னுடுறான். இப்போ எல்லாரையும் அழிச்சாச்சு. தேவாந்தகன் அழிச்சாச்சு, நராந்தகன் அழிச்சாச்சு, இந்த மகாபார்ஷ்வன் மகோதரன் அழிக்கப்பட்டு விட்டாச்சு, திரிசரசையும் அழிக்கப்பட்டு விட்டாச்சு. இப்போ எல்லோரையும் அழிச்சாச்சு. இப்போ மீதி இருக்கக்கூடியது அதிகாயன் அப்படிங்கிற ஒரு மாவீரன், அவன் தான் மிச்சம் இருக்கான். அவன் உடனே ராவணன் கிட்ட சொல்றான், நான் இப்பொழுது படையை நடத்தி கொண்டு செல்கிறேன். முன்னாடியே அவனும் வந்தான், ஆனா அவன் போர்ல மட்டும்தான் இருந்தானே தவிர பிரதானமாக அவன் முக்கியமானவர்களுடன் போர் செய்யலை. இப்பதான் அவன் வந்து முக்கியமாக போர் செய்வதற்காக வருகிறான் அதிகாயன். அப்போ ராவணன் கிட்ட சொல்லிட்டு வரான். அவன் எப்படி இருக்கான்னாக்க, அவன் ரொம்ப பெரிய மலை மாதிரி இருக்கானா, அவ்வளவு பயங்கரமான ஒரு உருவத்தோட இருக்கானா. ஆனா அவன் தேருல தான் வரானா, கழுதை பூட்டிய தேர்கள்ல வரான். சகலவிதமான ஆயுதங்களையும் அவனுடைய தேர்ல வச்சிருக்கானா. அவன் வரும்பொழுதே அவன் வரதை பார்த்த உடனே வானர வீரர்கள்லாம் அலறி அடித்து கொண்டு ஓடுறாங்களாம். இப்பொழுது ராமர் வந்து விபீஷணர்கிட்ட கேட்கிறார், வர்றது யாரு, பெரிய ஆளா இருக்கானே, இவன் வந்து தேர்ல வரானே, அவன் யார் விபீஷணா அப்படின்னு இப்பொழுது ஸ்ரீராமர் கேட்கிறார். அப்போ விபீஷணர் சொல்றாராம், இவன் வேறு யாரும் அல்ல, இவன் பெயர் அதிகாயன். இந்த அதிகாயன் வந்து என்னுடைய அண்ணனாகிய ராவணனுக்கும் அவனது இளைய ராணியாகிய தானிய மாலினிக்கும் பிறந்தவன் அப்படின்னு சொல்றாராம்.
குட்டீஸ், இந்த தானிய மாலினியை நம்ம ஞாபகம் வச்சுருக்கலாம். சுந்தரகாண்டத்துல வந்து ராவணன் வந்து சீதையை மிரட்டும் பொழுது அந்த சீதை வந்து அசோகவனத்துல இருக்காங்க. அப்போ ராவணன் வந்து சீதையை மிரட்டுறான். அப்ப மிரட்டும் பொழுது ராவணனை சமாதானப்படுத்தி, நாங்கெல்லாம் இல்லையா, எங்களெல்லாம் விட சீதை ரொம்ப முக்கியமா, அவளை மறந்து விடுங்கள், அவ வெளுத்து போன தேகமாக இருக்கா, அவ என்ன அழகாவா இருக்கா, அவ வெளுத்து போயிருக்கா, வெளிரி போனவளா இருக்கா, அவளை போய் திருமணம் செய்துக்கணும்னு நினைக்கிறீங்களே, நாங்கெல்லாம் இருக்கோம் அப்படின்னு சமாதானப்படுத்தி அழைத்து கொண்டு செல்பவள் தான் தானிய மாலினி. தானிய மாலினி வந்து இந்த ராவணனுக்கு மிக பிரியமான ஒரு மனைவி, ஒரு ஒய்ஃப். சரியா? அவ தான் இளைய மனைவி. ராவணனுடைய இளைய மனைவியின் பெயர் தானியமாலினி. அந்த தானியமாலினிக்கும் ராவணனுக்கும் பிறந்த குழந்தை தான் இந்த அதிகாயன். இந்த அதிகாயன் வந்து பிரம்மாவிடம் இருந்து ஸ்பெஷல் பவர்ஸ்லாம் அவனுக்கு கிடைச்சிருக்கான். கவசம் கிடைச்சிருக்கான் அவனுக்கு, வந்து அவனுடைய வெப்பன்ஸ் அவனுக்கு கிடைச்சிருக்கான். அவன் வந்து யாராலையுமே அவனை ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு வரமும் கிடைச்சிருக்கான். அதாவது தேவர்கள் அசுரர்களால அவனை அழிக்க முடியாது. தேவர்கள் அசுரர்களால அழிக்க முடியலனாலே அவனோட அட்டகாசம் அதிகமாக தானே இருக்கும். கொஞ்சம் நஞ்ச பாடாப்படுத்தி வைப்பான். அவனும் எல்லாமே பண்ணியிருக்கானா. அவ்வளோ ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு அரக்கனா அந்த அதிகாயன். எல்லா விஷயத்தையும் இப்போ விபீஷணர் சொல்றார். இவ்வளவு மோசமானவன் தான் இந்த அதிகாயன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை சாதாரணமாக லேசன்ல நினைக்கக்கூடாது. அவன் மிகச்சிறந்த சக்திகளை உடையவன், அவன் பெரிய பராக்கிரமசாலி, அவனை சாதாரணமாக எடை போடவே முடியாது அப்படின்னு இப்போ விபீஷணர் வந்து இந்த அதிகாயனுடைய சிறப்புகளை சொல்கிறாராம். அவனுடைய உடம்பில் இருக்கக்கூடிய கவசம் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. அது பிரம்மாவால் கொடுக்கப்பட்டது. அவனுக்குள்ள நிறைய சக்திகள் இருக்கு, அவனை அழிப்பது என்பது முடியாது அப்படின்னு விபீஷணர் சொல்லிடுறார். இப்பொழுது இந்த அதிகாயன் என்ன பண்றான் தெரியுமா? அவன் தேர்ல ஏறி வேகமா வந்துட்டே இருக்கான். பார்த்த உடனே வானரர்கள்லாம் ஓடுறாங்க. இப்பொழுது இந்த முன்னாடி இருப்பாங்க இல்லையா, நீலன், நலன், நான் சொன்னேன் இல்லையா, ரிஷபன், கவாக்ஷன், இப்படிலாம் பலரும் இருப்பாங்க இல்லையா, அந்த வானர தளபதிகள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் போய் அவங்ககிட்ட ஃபைட்டிங்க்கு போறாங்க, சண்டை போடுறதுக்காக போறாங்க. அப்பொழுது அவன் என்ன பண்றான் அப்படின்னாக்க, இவங்களெல்லாம் பார்த்துட்டு, உங்களெல்லாம் சண்டை போட மாட்டேன், உங்களெல்லாம் நான் சண்டை போட மாட்டேன், உங்களெல்லாம் சண்டை போட மாட்டேன், நீ போ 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 அப்படின்றானா. அப்போ அவன் சொல்றானா, நான் இத்தனை விதமான ஆயுதங்களோட வரேன், எனக்கு சரிசமமானவங்களோட தான் நான் சண்டை போடுவேன், உங்க கூடலாம் நான் சண்டை போட மாட்டேன், எனக்கு சரிசமமாக ஆயுதம் ஏந்தி இருப்பவர்களுடன் தான் நான் சண்டை போடுவேன். எங்கே அந்த ஸ்ரீராமர் லக்ஷ்மணர், அவர்களை அழையுங்கள், நான் அவர்கள்ட்ட தான் சண்டை போடுவேன் அப்படின்னு இந்த அதிகாயன் சொல்லிக்கொண்டே வரானா. அது மட்டும் இல்ல, இவன் தான் தான் அதிகாயன் அப்படிங்கிறத சொல்லிக்கணும். எல்லா ஆணவத்தோட உச்சத்துல இருக்காங்க இல்லையா, இத்தனை அரக்கர்களும் ஆணவம் அகம்பாவத்தோட உச்சத்துல இருக்காங்க. நான் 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 நான், என்னால முடியாது எதுவுமே கிடையாது, நான் அப்படிங்கிற அகம்பாவத்தோட உச்சத்துல இருக்கிறதுனால இந்த அதிகாயன் வரும்பொழுதே நான் தான் அதிகாயன், நான் தான் அதிகாயன், என்னை வெல்வதற்கு யாரும் இல்லை, இப்படி சொல்லிண்டே தான் அவன் வரானான். அதனாலே எல்லோரும் ஆச்சரியமா பாக்குறாங்களா, யாருடா இவன், எங்க இருந்துடா வரான் அவன், என்னடா இவன் இப்படிலாம் பேசுறான் அப்படின்ற மாதிரி எல்லோரும் பாக்குறாங்க. இவன் என்னடா வித்தியாசமா வரும்பொழுதே தான் பேரை, இவன் மற்றவங்க தான் வந்து அவங்க பேரை சொல்லுவாங்க, அவங்களே அவங்க பேரை சொல்லிப்பாங்களா?
அப்படி சொல்லிக்கொண்டே வருகிறானா. வந்தவனை வந்து முதல்ல லக்ஷ்மணர் போய் ஃபேஸ் பண்றார். லக்ஷ்மணர் போய் நிற்கிறார் அவன் முன்னாடி. உடனே லக்ஷ்மணனை பார்த்து கேட்கிறார், நீ யார் இவன்? நீ ரொம்ப சின்ன பையனாக இருக்கிறாய், வயதில் சிறியவனை போல தெரிகிறாயே எனக்கு. நான் யார் தெரியுமா? என்னுடைய வில், என்னுடைய ஆயுதங்களினுடைய பலம் என்னன்னு உனக்கு தெரியுமா? நான் இந்த இமயமலை, கலை, கடல், இப்படி சகல விதமான உலகங்களையும் என்னுடைய அம்பில வந்து நான் அடுக்கி வச்சிருக்கேன். அவ்வளவு பராக்கிரமம் நிறைந்தவன் நான். இந்த பிரம்மலோகத்தையே நான் ஆட்டி வைக்கக்கூடியவன், நான் வந்து தேவலோகத்தையே அசைக்கக்கூடியவன். எனக்கு முன்னாடி நீ யார் சின்ன பையன் மாதிரி வந்து நிற்கிற? நீ எதுக்கு தேவையில்லாமல் வந்து உன் உயிரை விட போறியா? நீ போயிடு போயிடு, இந்த இடத்த விட்டு போயிடு அப்படின்னு சொல்றானா அதிகாயன். உடனே லக்ஷ்மணர் சொல்றாராம், நீ மிகச்சிறந்த வீரனாக இருந்தா வாயில காட்டாத, உன்னுடைய வீரத்தை வந்து நீ உன்னுடைய அம்பல காமி, நீ உன்னுடைய வீரத்தை வந்து உன்னுடைய செயல்ல காமி, எதுக்கு தேவையில்லாம சும்மா வாய் பேச்சு பேசுற? என்னுடைய அம்பிற்கு உன்னுடைய அம்பு பதில் சொல்லுமா பார்க்கலாம், நீ விடு பார்ப்போம். நீ என்ன சொல்ற? நான் ரொம்ப மிகச்சிறந்த பராக்கிரமசாலின்னு சொல்றல்ல, வா எங்கூட சண்டைக்கு வா அப்படின்னு லக்ஷ்மணர் சொல்றாராம். எந்த வீரனும் வாய் பேச்சு பேச மாட்டான், சும்மா பெருமை பேச மாட்டான், நீ பெருமை தான் பேசி கொண்டிருக்க, சண்டைக்கு வா அப்படின்னு சொன்னதும் உடனே இவன் என்ன பண்றான், அதிகாயன் ஒரு அம்பினை எடுத்து இப்படி ஏவி விடுறான். அதற்கு உடனே லக்ஷ்மணர் வந்து இன்னொரு ஒரு அம்பை ஏவி விடுறாரு. இரண்டு அம்பும் சரி சரியாக பார்த்து டப்புன்னு விழுந்துடுறது. உடனே அதிகாயன் என்ன பண்றான்னா ஒரு அம்பை எடுத்து விடுறான், அது 4 அம்பாக பிரிகிறது. உடனே அது நேர லக்ஷ்மணர்கிட்ட வருது. லக்ஷ்மணரும் உடனே சளைச்சவரா, அவர் உடனே ஒரு அம்பை எடுத்து விடுற. அந்த 4 அம்புகளும் ஒரு அம்பும் பட்டு அப்படி எல்லாம் கீழே விழுந்துடுறது. உடனே இந்த தடவை வந்து லக்ஷ்மணர் முந்திக்கிறாராம், ஒரு அம்பை எடுத்து விடுறார். விட்ட உடனே அது நேர போய் அவனோட நெத்தியில இப்படி சிராய்ச்சிட்டு அந்த அம்பு வந்து இப்படி சிராய்ச்சிட்டு போறதாம். அப்போ அதிகாயன் நினைச்சுக்கிறானா, ஓகே ஓகே, நான் ஒன்றும் சாதாரண ஆளோட ஃபைட் பண்ணல, எனக்கு ஈக்குவலான ஒரு வீரன், ஒரு மாவீரனோட தான் நான் ஃபைட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் அவன் வந்து ஃபுல் ஃபிளெஜ்டாக அவன் வந்து அந்த போருக்குள்ள இறங்குறானா. உடனே அவன் என்ன பண்றான், மிக சக்தி வாய்ந்த ஒரு ஆயுதத்தை எடுத்து விடுறான். அதுக்கு ஈக்குவலான ஒரு ஆயுதத்தை எடுத்து இவரும் லக்ஷ்மணரும் இந்த பக்கத்துல இருந்து விடுறாரு. அப்புறம் வந்து அவன் அக்னி ஆஸ்திரத்தை எடுத்து விடுறான். அக்னி ஆஸ்திரத்தை எடுத்து இவன் விடுறான். இவர் வந்து உடனே வந்து சூரியாஸ்திரத்தை எடுத்து விடுறாரு. இப்படியே வந்து 2 அஸ்திரங்களும் மேலே பார்க்கறது, ஒண்ணுக்கு ஒண்ணு மீட் பண்ணிக்கிறது, உடனே கீழே விழுந்துடுறது. ஸோ இப்படியே வந்து 2 பேருக்குமான வார் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகுது. லக்ஷ்மணர் வந்து கொடுக்கக்கூடிய அம்புகள் எல்லாமே வந்து அவனுடைய தேரை தட்டுறது, அவனுடைய தேருக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த கொடையை தட்டுது, அந்த தேரோட்டியை அழிக்கிறது, அவனை சுற்றி இருக்கக்கூடியவர்களை அழிக்கிறது. ஆனா அவனை எதுவுமே பண்ணலை. எத்தனை அம்புகள் விட்டாலுமே அவனுக்கு ஒரு துளி காயம் கூட படலை. அவன் சிரிச்சுட்டே நிற்கிறான். அவனுக்கு எந்த விதமான கஷ்டமும் நேரவே இல்லை. இப்பொழுது வாயு பகவான் பார்க்கிறாராம். வாயு பகவான் உதவுவதற்காக இப்ப லக்ஷ்மணர்கிட்ட வாயு பகவான் வரார். நீங்க வந்து அவனை வந்து இப்படியெல்லாம் ட்ரீட் பண்ணீங்கன்னா அவன் சாக மாட்டான், அவன் பிரம்மா கிட்ட இருந்து ஸ்பெஷலான வரம் வாங்கியிருக்கான், அதனால உங்களுக்கு வேற சாய்ஸே இல்லை, நீங்க பிரம்மாஸ்திரத்தை கையில எடுங்கோ அப்படின்னு வாயு பகவான் சொல்றாராம். பிரம்மாஸ்திரம் ஒன்றின் மூலமாக மட்டும்தான் அவனை அழிக்க முடியும், வேறு எதன் மூலமாகவும் அவனை அழித்தல் என்பது இயலாது அப்படின்னு வாயு பகவானே லக்ஷ்மணர் கிட்ட சொல்லிடுறார். உடனே லக்ஷ்மணர் என்ன பண்றாருனாக்க பிரம்மாஸ்திரத்தை எடுத்து விட்டுடுறார். பிரம்மாஸ்திரத்தை எடுத்து விட்டா அது என்ன பண்ணும்? அந்த பிரம்மாவுடைய அஸ்திரம், அது பிரம்மா கொடுத்த வரத்தை பிரம்மாஸ்திரத்தை கொண்டுதான் தகர்க்க முடியும் அப்படிங்கிறது தான் வாயு பகவான் கொடுத்திருக்கிற ஐடியா. இப்போ அதை தான் லக்ஷ்மணர் பண்றார். அப்படி பிரம்மாஸ்திரத்தை விட்டுட்டா அந்த பிரம்மாஸ்திரத்துக்கு முன்னாடி எதுவுமே நிற்க முடியாது, எல்லாம் காலியாயிடும். அதே மாதிரி அந்த பிரம்மாஸ்திரம் அப்படியே வந்துட்டே இருக்கான். இந்த அதிகாயன் உடனே என்ன பண்றான், அவன் சும்மா இருப்பானா? அங்க வருதுன்னு தெரியும் போதே உடனே ஒரு அம்பை எடுத்து விடுறான். அந்த அம்பு அப்படியே உடஞ்சு போயிடுது. உடனே தன்னுடைய ஆயுதங்கள் ஒவ்வொரு ஆயுதத்தையா எடுத்து அந்த பிரம்மாஸ்திரத்துக்கு முன்னாடி விடுறான். எதுவுமே பண்ணல. நேரா வந்து அந்த பிரம்மாஸ்திரம் என்ன பண்ணுது, அவனுடைய கவசத்தை அழிக்கிறது, அவனுடைய கழுத்தை கட் பண்ணிடுறது. கட் பண்ணி தப் தப்புன்னு அவனுடைய அந்த கழுத்து மட்டும் கீழே விழுந்துடுறதாம். அந்த தலை வந்து கீழே துண்டாகி விழுந்துடுறது. எப்படி விழுறதுன்னா தலையில வைத்து கொண்ட கிரீடத்தோட கீழே விழுந்துடுதான். இப்பொழுது அவனுடைய உடம்பும் கீழே விழுந்துடுறது. அதிகாயன் இறந்து போகிறான். இந்த அதிகாயனுடைய வதம் என்பது, சம்ஹாரம் என்பது மிக முக்கியமான ஒன்று. இது லக்ஷ்மணரால் நிறைவேற்றப்படுகிறது. ஏன்னா அவனும் ரொம்ப அட்டகாசங்கள் செய்த ஒரு அரக்கன், ராவணனது மகனாகிய இந்த அதிகாயன். இந்த அதிகாயனை வந்து லக்ஷ்மணர் வந்து காலி பண்ணிட்டாரு. இப்பொழுது என்ன பண்ணுவாங்க அரக்கர்கள்லாம், நான் முன்னாடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதே மாதிரி தான் எல்லாரும் உடனே குடு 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 தன்னோட வெப்பன்ஸ் எல்லாம் எடுத்துன்னு உள்ள ஓடி போயிட்டாங்க. இப்போ அதிகாயன் போயிட்டானோடனே அவங்க எல்லாம் ஓடி போயிட்டாங்களாம். இப்போ வானரர்கள்லாம் ஹாப்பியாக குதிக்கிறாங்க, ஏ ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீ லக்ஷ்மணா அப்படின்னு குதிக்கிறாங்க. இப்பொழுது எல்லோருமே இறந்து போயாச்சு. அங்கே என்ன ஆகும், ராவணன் வந்து ரொம்ப கவலையில உட்காந்துருப்பான் இல்லையா, ஐயோ என்ன பண்றது, எல்லாரும் போயிட்டாங்களே, இனிமே நான் என்ன பண்ண போறேன் அப்படின்ற சோகத்துல இருக்கான். நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேனோ, நான் நிஜமாவே ரொம்ப தப்பு பண்ணிட்டேனோ, விபீஷணர் சொன்னதை கேட்டிருக்கணுமோ, என்னுடைய மகன்களையும் நான் இழந்துட்டேனே, என்னுடைய இத்தனை தளபதிகளையும் இழந்துட்டேனே, நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேனே, நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னு இடிஞ்சு போய் உட்காந்துருக்கும் பொழுது உள்ள ஒருத்தன் வரானா. வந்து அவன் சொல்றான், ஏன் நீங்க இவ்வளோ வருத்தத்துல இருக்கீங்க அப்படின்னு. சொல்றது யாரு, அவனால என்னவெல்லாம் நடக்க போகிறது அடுத்தடுத்த எபிசோட்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க பொழுது. ஏன்னா ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையையே கொண்டு வர போகிறார். எதற்காக ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை கொண்டு வர்றாரு, அதற்கான தேவை என்ன, இதெல்லாம் வரப்போற எபிசோட்ல பார்க்கலாமா குட்டீஸ்? அது வரைக்கும் நீங்க சேஃபா இருங்க, சந்தோஷமா இருங்க, ஹோம்ஒர்க் எல்லாம் முடிங்க, பக்தியோட இருங்க, எனக்காக காத்துக்கிட்டே இருங்க. நான் என்ன சொல்ல போறேன், டாடா பாய். சாய் டிவி நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.